இல்ல, ராஜேந்திர பாலாஜி வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டது வருத்தம் அளிக்கிறதுன்னு சொல்லி அதிமுக தரப்புல இருந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க.
சார் நீதி
இல்லை, அது பரவாயில்ல, அது அவங்க சொல்லியிருக்காங்க.
சார் நீதிமன்றத்தை நீதிமன்றத்தை கொடுத்துக்கப்பட்ட விதிமுறைகளை மீறி இருக்காங்க முருக பக்தர்கள் மாநாட்டில் அப்படின்னு சொல்லி ரகுபதி சொல்லியிருக்கார் சார், மாநில அமைச்சர்.
அவங்க வந்து எங்களுக்கு ஆதரவாக எப்பொழுதுமே பேச மாட்டாங்க. நாங்கள் செஞ்சதை செய்யாதுன்னு பேசுவாங்க, செய்யாத செஞ்சோன்னு பேசுவாங்க. அவங்க சொல்கிறத வச்சு நம்ம எடுத்துக்க முடியும். நேற்றைக்கு நடந்த மாநாட்டில் எல்லாருமே பக்தி பாடல்கள் எல்லாமே நடனங்கள், பரதநாட்டியம், முருக பக்தி பாடல்கள் தான் நடந்ததே தவிர, நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்களா?
அங்கே வந்து குத்துப்பாட்டு தானே போடுவாங்க திமுகவில்.
இல்ல, அப்ப அதிமுகவுடைய வருத்தத்தை வந்து ரொம்ப சாதாரணமா பாஜக எடுத்துக்கிறார். ஏன்னா ஒரு முன்னாள் அமைச்சர் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காரு, இதை தவிர்த்திருக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் நான் அதை பார்க்கல. நான் காலையில் ஆறு மணிக்கு இங்கே வந்துட்டேன். வந்துட்டு இப்போ தான் நேரே வர்றோம். அது பார்த்த பிறகு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள்ல அதிமுக வந்து ஒரு முக்கியமான கட்சி. அப்படி அதிமுகவை சேர்ந்தவர்களை அழைப்பு விடுத்து அந்த இடத்துல வந்து திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ வெளியிடுறது அது வந்து ஒரு முறையானதா பாக்குறேன்.
அதாவது நேற்று மீட்டிங் முடித்த உடனே நாங்கள் நான் இரவோடு இரவாக காலைல ஆறு மணிக்கெல்லாம் அங்கே வந்துட்டோம். எங்களுடைய சஸ் சாலங் சாலக்ஸ் அவங்க வந்திருக்காங்க. நேரே வந்தோம். நிகழ்ச்சி முடிச்சு நேரே வரோம். அது என்னங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த இதில் உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஆனா அதே போல திருமாவளவன் வந்து அந்த திருநூறு அடிச்சாரு இல்ல, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு.
ஆமாம்,
வேர்த்திருக்கும் அதனால அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
அதை நீங்கள் நம்புறீங்களா? அதை நீங்கள் நம்புறீங்களா? நம்பக்கூடிய மாதிரி சொல்லியிருந்தா பரவாயில்ல.
இல்ல, அந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து என்னங்கண்ணா? அதாவது அப்புறமா சொல்றேன்றதை விட அந்த வீடியோ வெளியிட்டது முறையானதா?
இல்லை, நான் பார்த்துட்டு நான் கண்டிப்பாக நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இல்ல, நீங்க ஏற்கனவே அதிமுக அமைச்சர் பதவி இருந்திருக்கீங்க, ஏற்கனவே அதிமுக இருந்தவர் நீங்க.
தானே பா அது
நான் இல்லை
உங்களுக்கு.
பா.
இல்லை அதாவது நான் பார்த்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன்.